ஒரு நிமிஷம் கேளுங்க. என்னோட பால்ய சிநேகிதனோட மகன் ஒரு திருமணம் ஆயிருந்தது. அவர் திருமணத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த பையன்ட்டேருந்து ஒரு ஃபோன் வந்தது. என்னோட மனைவி வந்து என்னை வந்து ஏமாத்துறான்னு படுதுங்க அப்படின்னாரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. சரி, என்னை பார்க்கணுன்னாரு, வாங்கன்னு சொன்னேன். வந்த உடனே அந்த பையன் வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க அப்பாட்ட ஷேர் பண்ண முடியாது, என்கிட்ட சொல்லலாமே, மேரேஜுக்கு நான் போயிருந்தேன். என்ன நீ பார்த்தோன்னா எதேச்சியாக ஒரு கல்யாணத்துக்கு நாங்கள் போகிறதா இருந்ததுங்க. எனக்கு இன்விடேஷன் வரல. என் ஒய்ஃப் மொபைலில் இன்விடேஷன் வந்திருக்கான்னு பார்க்குறப்ப அப்போ ஒரு மெசேஜ் உள்ளே வந்தது. அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருத்தர் வந்து திருமணமான ஒரு பெண்ணுக்கு அனுப்பக்கூடாத ஒரு மெசேஜாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து நல்லா ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு பெரியவர் அதை அனுப்பிச்சிருக்காங்க. அவரையுமே எனக்கு தெரியும். அதை பார்த்த உடனே கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது. அவர் உடனே அந்த பையன் அழ ஆரம்பிச்சிட்டான். எனக்கு வந்து இந்த கல்யாணம் வேண்டாம், நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன் அவர் அந்த பையன்கிட்ட, எந்த முடிவு நீ எடுத்தாலும் சரி, நீ வந்து ஒன்று கல்யாணம் இருக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை பிரேக்கப் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, பூரா தகவலை அறிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்கிறது சரி. அதாவது வெளிச்சத்தில் ஒரு முடிவெடு, இருட்டில் நீ முடிவு எடுக்காத, இமோஷனலாக முடிவு எடுக்காத அப்படின்னு. எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னாரு. ரொம்ப அழுதார் அந்த பையன். சரின்னு சமாதானப்படுத்திட்டு அந்த பெண்ணை கூப்பிட்டு நான் பேசலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தேன். அந்த பெண் வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து உங்கள் கணவர் சொன்னாருங்க, இது வந்து உண்மையா அப்படின்றப்ப, இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு மொமெண்ட்டில் அது மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி மெசேஜ் அனுப்ப ஆரம்பித்தார். நான் வந்து தனிப்பட்ட முறையில் அவரை சந்திக்கவே இல்லை. எப்பயுமே அந்த ஒரு இதுக்காக சத்சங்காக நாங்கள் போவோம், அந்த நேரத்தில் பார்க்குறது. அதுக்கப்புறம் இது மாதிரியா ஒரு மெசேஜ் எல்லாம் வர ஆரம்பித்த உடனே நானுமே தடுத்து நிறுத்தலை. ஆனால் என் மனசால் எதுவும் தவறு செய்யலை அப்படின்னோடனே நான் அந்த பையனை கூப்பிட்டு நான் மறுபடியும் பேசினேன். நீ வந்து ஒரு திரும்ப வந்து நீ சான்ஸ் தரணும்னு நினச்சேன்னா நீ பண்ணலாம், இதுதான் உன் மனைவியின் இது. அவர் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்க, எவ்வளோ வேணால் எடுத்துக்கோ, ஆனால் நீ வந்து இமோஷன்லாம் முடிவு பண்ணி பிரேக்கப் பண்ணாருன்னொடனே அவங்க வந்து அவர் டைம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இதுலேருந்து வெளியில் வந்துட்டு ரெண்டு பேரும் 17 வயசு மகனுக்கு தாயும் தந்தையுமா இருக்காங்க இப்போது. அதனால் நீங்கள் எப்போ ஒரு இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்ததுன்னா இருட்டில் முடிவெடுக்காதீங்க, வெளிச்சத்தில் முடிவெடுங்க. எடுத்த முடிவு சரியானதாக இருக்கணும். பின்னாடி நீங்கள் மனம் வருந்துற மாதிரி இருக்கக்கூடாது, பார்த்துக்குங்க. Thank you so much. Bye bye.